வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai. நிலம், நீர், மண், மனை. காட்சிகள் வேறு, கதைகள் வேறு. இப்படி தான் நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். கொள்ளிடம் கீழவல்ல கிராமம். பல தோல்விகள், அவமானங்கள் அத்தனையும் தாண்டி சென்னைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக பணத்துக்கு என்னோட பாட்டி கத்தாழ ஒடிச்சு எங்க பார்த்தாலும் குட்டையில ஊற வைப்பாங்க. அவங்க கூட போயிட்டு கத்தாழ நார் எடுத்து அதை கொண்டு போய் கடையில போட்டு ரெண்டு ரூபா மூணு ரூபா மேக்சிமம் அஞ்சு ரூபா தான் கிடைக்கும். பாட்டி கூட சில நாள் போயிட்டு இருந்தேன். அதன் பிறகு பட்டாளத்தார் தாத்தா கிட்ட ஒரு முறை இந்த மாதிரி நான் சென்னைக்கு போகணும் தாத்தா, காசு கிடைக்க மாட்டுது அப்படின்னு. சரிடா உர்றா பார்த்துக்கலாம் தாத்தா நான் இருக்கிறேன்டா அப்படின்னாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கள்ளிச்செடி, சப்பாளத்தி இதுவெல்லாம் நிறைய காடு போல கடந்தது. வேலையை அடிச்சிட்டு இருக்கும்போது ஏண்டா எல்லாரும் பாடுறாங்க பாடுறாங்க, நீ என்னடா பாட்டு பாட போற, எனக்கு பாட்டு பாடிக்கிட்டே வேலை செய்யலாம்டா அப்படின்னாரு. அப்போ நான் பாடினேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. பரவாயில்லடா, இவ்வளோ திறமை இருக்கா, நீ கண்டிப்பா சினிமாவில் போய் சாதிக்கணும்டா, சினிமாவுக்கு போனா பெரிய ஆளா இல்லண்டா அப்படின்னு அவரு சொன்னாரு. இல்லத்தா போய் முயற்சி பண்ண இந்த மாதிரி ஆகிப்போச்சு, படத்துலலாம் ஒர்க் பண்ணேன், ஆஃபீஸ் பாயால வேலை செஞ்சேன், திரும்ப நான் போகணும் தாத்தா அப்படிங்கும்போது பல இருக்கு. அதுல ஒரு சில விஷயங்களை தான் சொல்லிக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மட்டைகள், தென்னை மட்டைகளை வந்து எடுத்து நிறைய ஊற வச்சு மொத்தமாக ஒரு நாளைக்கு ஒரு முப்பது மட்டை இருபது மட்டை அந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து முடைவேன். முடைஞ்சி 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 ஐம்பது கீத்து நூறு கீத்துன்னு தனித்தனியாக கட்டு கட்டு கட்டாக கட்டி வைப்பேன். தாத்தாவும் வருவாங்க, சீவி கொடுப்பாங்க, அந்த ஓலையை கிழிச்சு கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் போட்டு வச்சிருந்த மட்டைகள் எல்லாம் கீத்து ஓலையா மாறி போச்சு. இதையெல்லாம் பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணிட்டாரு, எவ்வளோ தாண்டா ஆகுது மெட்ராஸ் போறதுக்கு அப்படின்னாரு. சீர்காழியில் என்ன போகணும் தாத்தா, முன்னாடி வந்து பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு டிக்கெட்டு நான் முதல் முதல்ல போகும்போது, இப்போ எவ்வளோன்னு தெரியல தாத்தா அப்படின்னா. சரி சர்ரா நீ ரெடி ஆகுடா, நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னாரு. அவர் சொன்னோன்னு ரொம்ப சந்தோஷம். வேற யார்ட்டுமே நான் சொல்லலை. அப்படியே போனேன் எங்கள் ஆயாட்ட அந்த கத்தாழ நாறு ஒடிச்சிட்டு போயிட்டு அதை எடை போட்டு அதை அரிசி வாங்கிட்டு வந்து என்னை வந்து கக்கத்தில் வச்சு காப்பாற்றுவாங்க எங்கள் பாட்டி சின்ன வயசில். ஆனால் இத்தனை வயசு ஆன பிறகும் அவங்க கூடவே போயிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன். அப்படி இப்படின்ட்டு ஊருக்கு போகிறேன் ஆயா அப்படின்னேன். சரிடா அப்படின்ட்டு முந்தானையில் அந்த வேர்வை நாத்தம் சொல்லுவாங்க இல்லைங்களா, வேர்வை வாடை கத்தாழ நாத்தம் அப்படி அடிக்கும். அந்த முந்தானையில் அஞ்சு ரூபா பணத்தை முடிச்சு வச்சுருந்தாங்க. இது வாழ்க்கையில் வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு விஷயம். அந்த அஞ்சு ரூபாயை முடிஞ்சு வச்சிருந்த காசை என் கையில் கொடுத்து, அப்பா இவ்வளோதான்ப்பா பாட்டியால முடியும், ஆயா நான் நல்லா சம்பாரிச்சேன்னா உனக்கு தருவேன்டா, இந்தா எடுத்துட்டு போடா அப்படின்ட்டு அஞ்சு ரூபா கொடுத்தாங்க. அப்படியே வந்தேன் பட்டாளத்தார் தாத்தாட்ட, என்ன தாத்தா போக சொன்னீங்க கிளம்ப சொன்னீங்க, நான் கிளம்பிட்டேன் தாத்தா. ஏய் பிளேடி ராஸ்கல், நான் அப்பயே காசு கொடுத்தா ரெண்டு பரோட்டா சாப்பிட்டு நாலு இட்லி சாப்பிட்டு காசை காலி பண்ணியிருப்படா, இந்தாடா அப்படின்ட்டு அவர் ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்தாருங்க. ஏன்னா பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு டிக்கெட்டு அப்படின்னு சொன்னா இப்போ ஏறி இருக்கும் தாத்தா இல்லைங்களா, பதினஞ்சு ரூபா கொடுத்தாரு. அப்படியே எடுத்துக்கிட்டேன். அங்கே உள்ள மக்கள்கிட்டலாம் எப்படி முதல் முறை நான் சென்னைக்கு வரும்போது எங்கள் கிராமத்தில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டு நலத்துக்குடி மக்கள்கிட்டலாம் சொல்லிட்டு அழுதுகிட்டு வந்தனோ, அதே மாதிரி திரும்பவும் வந்து தைக்காலில் வந்து தொப்பிக்கார பாயின்னு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய் அப்படியே சொன்னேன். ஏன்னா அவர் வந்து வேர்க்கடலை பறிக்கும் போதெல்லாம் அதை வண்டியில் ஏற்றுவாங்க. அந்த நேரத்தில் நான் போனேன், அவர்கிட்ட பயங்கரமாக போயிட்டு கூட மாட வேலை செஞ்சு அந்த மூட்டையெல்லாம் அந்த கட்டையெல்லாம் ஏற்றுனேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, என்னடா ஏதோ சிறப்பாக சீவிக்கிட்டு ஒரு சட்டெல்லாம் துவைச்சி போட்டு வந்திருக்க, பேண்ட்லாம் துவைச்சி போட்டு வந்திருக்கேன்னாரு. சென்னைக்கு போகிறாங்க, பட்டாள் தாத்தா கொஞ்சம் காசு கொடுத்தாங்க, எங்கள் ஆயா கொஞ்சம் காசு கொடுத்தாங்க. அட போடா, என்னடா ஒரு இஸ்லாம் பையனாக மாறிட்ட, என்கிட்ட வந்து நீ வந்து கேட்டிருக்கலாம்ல அப்படின்னாரு. அப்போதாங்க ஒரு இஸ்லாமியர்கள் தன்னோட இனத்துல தன்னோட இஸ்லாம் மதத்துல மாறிட்டான் அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க, எவ்வளோ காலம் துவா கேட்டாங்கிறதெல்லாம் மனசுல அப்படியே இருக்கு. அது வேறு பக்கம் இருந்தா கூட அவரு ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தாருங்க. வாழ்க்கையில மறக்க முடியாது. தொப்பிக்கார பாய் இப்பவும் போனா அவரை பத்தி நான் விசாரிப்பேன். அந்த ஹோட்டல்ல போயிட்டு நின்றுட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொல்ல போனேன். தொப்பிக்கார பாய் இங்கேருந்து கையை காட்டினாரு. அந்த ஓட்டக்காரங்க வந்து பார்த்தாங்க. அங்கே வயிறு முட்டை சாப்பிட்டாங்க. தொப்பிக்கார பாய் தான் வாங்கி கொடுத்தாரு. நல்லா பரோட்டா, இட்லி, தோசைன்ட்டு சின்ன வயசுல நிறைய சாப்பிடுவோம். இப்போ ரெண்டு இட்லி, மூணு இட்லி, ரெண்டு தோசை, ரெண்டு பரோட்டா சாப்பிட்றோம். அப்போ அந்த அளவுக்கு சாப்பிட்டேன். அந்த தொப்பிக்கார பாயை வாழ்க்கையில மறக்க முடியாது. அப்படியே இருந்துகிட்டு இருந்தேன். நின்றுட்டு அப்படியே தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தேன். என்னடா அப்படின்னாரு. இல்லைங்க சீர்காழி போகும் போகணும், யோகமங்கலம் வண்டி வரும், அந்த பஸ்ஸில் ஏறி போனோன்னா போயிடுவாங்கண்ணா. ஏய் இருடா நான் சீர்காழி தாண்டா போகிறேன் அப்படின்ட்டு அவரு வந்து ஒரு சின்ன ஸ்கூட்டர் வச்சுருந்தாருங்க. அந்த ஸ்கூட்டரில் வந்து என்னை ஏற்றிக்கிட்டு சீர்காழி ரயில்வே ஸ்டேஷனை கொண்டாந்து விட்டாரு. இதுதாங்க என்னோட வாழ்க்கையில என்ன வந்து சில பேரை மறக்க முடியாத, இன்னமும் அவங்க கூட அன்போடோ அனுசரிப்போடோ இருக்கிறேனாக்க இதெல்லாம் ஒரு காரணம். போனேன், டிக்கெட் எடுத்தேன், ட்ரெயினில் ஏறினேன். அதே ட்ரெயின், அதே கண்ணீர், அதே ஒரு சோகம். நேராக செங்கல்பட்டில் வந்து கண் விழித்தேன். செங்கல்பட்டில் வந்து கண் விழிக்கும் போது அங்கே ஒரு சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்தெல்லாம் சொல்லும் போது சில பேர் எதுக்கு இந்த உன்னோட கதையை நீ சொல்லிட்டு இருக்க? நாங்கள் என்னோட கதையை தான் நான் சொல்ல முடியும், மற்றவங்க கதையை நான் சொல்ல முடியாது. பொய்யா புழுங்க முடியாது, உண்மையை சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் என் வாழ்க்கையில பல சம்பவங்களை நான் மறக்க முடியாதுங்கிறதுக்காக தான். தண்ணி குடிக்கணுன்ட்டு ரயிலேருந்து இறங்கி தண்ணி குடிக்க போனாங்க. தண்ணி குடிச்சிட்டு வரும்போது ஒரு காவல்துறை அதிகாரி என்னை பார்த்தாரு. பார்த்தோன்னே எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம்.
ஒரு மாதிரியா பார்த்தாரு. பின்னாடியே வந்தாரு, டக்குன்னு கையை பிடிச்சிட்டாரு. கையை பிடிச்சோன்னே எங்கே போறேன்னாரு. சென்னைக்கு போறேங்க அப்படின்னா. டிக்கெட் எடுத்தியா அப்படின்னாரு. ஆ எடுத்துட்டாங்க. எங்கே எடுத்த? சீர்காழிலாங்கன்ட்டு. அப்படி பாக்கெட்டில் பார்க்குறாங்க, என்கிட்ட இருந்த சில்லறை காசையும் காணும், அந்த டிக்கெட்டையும் காணும். ஒருவேளை நான் தூங்கும்போது யாருன்னா எடுத்துட்டாங்களா, இல்லை தவறி கீழே விழுந்துருச்சா அப்படிங்கிறது என்னால் கண்டுபிடிக்க முடியல. போய் அழைச்சிட்டு போயிட்டு உட்கார வச்சுட்டாரு. டிக்கெட் எடுக்காம நீ திருட்டு ட்ரெயின் ஏறி வாரியா அப்படின்னு கேட்டாரு. இல்லைங்கய்யா, நான் டிக்கெட் எடுத்தையா, என்னோட காசும் காணையா, எங்கள் ஆயா கொடுத்தாங்க, எங்கள் ஓனர் கொடுத்தாரு, எங்கள் பட்டாள் தாத்தா கொடுத்தாரு, கெஞ்சிர நீ ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்ட்டாங்க. ஜெயிலா? ஐயோன்ட்டு அழுதான். இப்போ எங்கே தங்குவ, எந்த இடத்துல நீ இருப்ப, உன்னோட அட்ரஸ் கொடு, நீ வந்து பணம் கட்டணும் அப்படின்னாரு. நான் அந்த நேரத்தில் அட்ரஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுத் வெஸ்ட் போக்கு ரோடு. அங்கே வந்து இஸ்லாமிய நண்பர் கோயா சேட்டா, மாயி சேட்டா இவங்கெல்லாம் வந்து டீ கடை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அட்ரஸு தான் நான் வந்து லெட்டர்லாம் எழுதுவேன். அந்த அட்ரஸில் தான் லெட்ரு போடுவாங்க. அந்த விலாசத்தை கொடுத்துட்டேன். விலாசத்தை கொடுத்தோன்னா சாயந்தரம் ஆயிடுச்சு. அந்த அதிகாரி வந்து டியூட்டி மாறினார். வேற ஒரு அதிகாரி வந்தார். அவர்கிட்ட போய் வந்த உடனே காலில் விழுந்தேன் இல்லைங்களா, என்னன்னு கேட்டார். இது மாதிரி சொன்னேன். சரி, பார்த்தா நல்ல பையனா இருக்க, சரிடா நீ கிளம்பு, அவர் லெட்ரு வரும், லெட்ரு வந்தால் நீ வந்து அதுக்கு போய் அட்டன் பண்ணி அது ஃபைன் கட்ட சொல்லுவாங்க, கட்டிடு அப்படின்னாரு. அது மாதிரி ஒரு சூழல். அதுக்கு பிறகு நான் சென்னையில் வந்து சேர்ந்தேன். சென்னையில் வந்து வேற எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை. நேராக ஸ்ரீராம்பேட்டை சிஐடி நகரில் நம்பர் ஐம்பத்தி ஒம்பது எனது நண்பர் சிசர் மனோகர் என்கிற பழனிசாமி, அவங்க அக்கா வீடு, அவங்களோட ரூமு, குமார், கந்தன் சாரு, செல்வம், சேகர், இன்னும் நிறைய நண்பர்கள் அங்கே போயிட்டாங்க. போன உடனே அக்கா சொன்னாங்க, ஏ பழையது அப்துல்லா வந்துட்டான், பழையது அப்துல்லா வந்துட்டான். நாங்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கே போகும்போதெல்லாம் இட்லி இருக்கும், பரோட்டா இருக்கும், தோசை இருக்கும். அவங்க சின்ன ஹோட்டல் வச்சுருந்தாங்க, வண்டி கடை. அதுல இருந்து எனக்கு கொடுப்பாங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து சாப்பிடாத மனிதர்களே கிடையாது. அன்னைக்குள்ள காலகட்டத்தில் அகத்தியன், சிற்பி, இன்னும் பல டைரக்டருங்கள் இருக்காங்க, அவங்க பேரை சொல்ல விரும்பல. இவங்கெல்லாம் நம்பர் ஐம்பத்தி ஒம்பது ஸ்ரீராம்பேட்டை பழனிசாமி ரூமுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அங்கே போய் பழக்கமாகி யார் என்ன சாப்பிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு பழையது இருந்தால் போதும்னு சொல்லுவேன். அதனால பழையது அப்துல்லான்னு பேர் சொன்னாங்க. அங்கே சில காலம் வாழ்ந்தேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெட்சன் ஆர்ட்ஸுக்கு போனேன். ரெட்சன் ஆர்ட்ஸுக்கு போனால் அங்கே யாரும் இல்லை. திரும்பி வரும்போது சந்தித்த மனிதர் ஒரு டைரக்டர், அவர் தாங்க சுப்புராஜ், சாரப்பாம்பு சுப்புராஜ், காமெடி நடிகர் இருக்கார, அவரை சந்திச்சேன். ராவுத்தர் பிலிம்ஸ்க்கு முதல் முதல்ல என்னை அழைச்சிட்டு போயிட்டு அறிமுகப்படுத்தியவர் தான் அண்ணன் சாரபாம்பு சுப்புராஜ். அந்த சாரபாம்பு சுப்புராஜ் தான் என்னோட வாழ்க்கையில பல மாற்றங்களை உருவாக்குறதுக்கு, பல மனிதர்களை சந்திக்கிறதுக்கு காரணமாக இருந்தார். அப்படிப்பட்ட சாரபாம்பு சுப்புராஜ் அண்ணன் இயக்குனர் ஆனாரு. அந்த படங்கள் புண்ணியவதிங்கிற படம் ஏதோ காரணங்களால தடைப்பட்டுச்சு. அந்த மனிதரும் என் வாழ்க்கையில மறக்க முடியாத நன்மையை செஞ்ச ராவுத்தர் பிலிம்ஸை அறிமுகப்படுத்தி வச்ச அந்த சாரப்பாம்பு சுப்புராஜ் தாங்க gmbmayavaramvasanai.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான்.